சுவேந்தினி எரிவில் 4 வருடங்கள் நெஞ்சுக்குள்ள வயிற்றில் எரிவு, கை கால் கடுப்பு.
சரி, நெஞ்சில் எரிவு, கை காலில் கடுப்பு.
ஓ, கடுப்பு.
எவ்வளோ காலம்?
ஒரு 4 வருஷம் மாதிரி.
4 வருஷம். இயேசுவின் நாமத்திலே இந்த நெஞ்சில எரிவை, இந்த கால்கள் கைகளில் இந்த கடுப்பை 4 வருஷம் கொண்டு வந்து இந்த மகளை பாதிக்கிற பொல்லாத ஆவியே, உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உன்னை கடிந்து கொள்ளு. நான் இப்பொழுது ஆணையிடுகிறேன், இப்பொழுது இருந்து இந்த நெஞ்சிலே இருக்கிற எரிவு, கைகளில் இருக்கிற கால்களில் இருக்கிற கடுப்பு இயேசுவின் நாமத்தில் விலகிச் செல்லுகிறது. I break your yoke now in Jesus name. பாருங்க, இப்போ நெஞ்சில் அந்த எரிவு இருக்காண்டு,
இல்லை, இப்போயா கொஞ்சம் குறையுமாயிருக்கு. உடம்பு குறையுமாயிருக்கு. உடம்பு கொஞ்சம் காற்று போல இருக்கிறேன்.
கையில் காலில் நோ
அது.
இல்லை, விளங்குதில்லை. அதெல்லாம் போயிட்டா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சரி.